நாட்டில் வேளாண்மையை ஊக்குவிக்கும் வகையில் குறைந்த செலவில் அதிக வருமானம் என்ற நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விவசாயத்தில் உரங்கள் மற்றும் இடுபொருட்களின் செலவை குறைத்து அதிக வருமானம் பெறும் வகையில் மண்வள அட்டை இயக்கத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. ஒவ்வொரு விவசாயிக்கும் சொந்தமான நிலத்தில் உள்ள மண்ணை ஆய்வு செய்து மண்ணில் உள்ள சத்து குறைபாடுகள், அதனை நிவர்த்தி செய்யும் வகைகள், மண்ணிற்கு தகுந்த பயிர் சாகுபடி உள்ளிட்டவை ஆய்வு செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு மண்வள அட்டை வழங்கப்படுகிறது. மண்வள அட்டையில் பரிந்துரை செய்யப்படும் வழிமுறைகள் மூலம் விவசாயிகள் விவசாயத்தை மேற்கொள்வதால் சாகுபடி செலவு குறைந்து அதிக வருமானம் பெறலாம் என வேளாண் துறை அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து வேளாண் அலுவலர் சாந்தி கூறும்போது,
இந்த மண் பரிசோதனை நிலையத்தில் மண்ணை சோதனை செய்து எந்த எந்த மண்ணுக்கு எந்த எந்த பயிரை சாகுபடி செய்யலாம், மண்ணில் உள்ள உரத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி, சத்துக்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ உர சிபாரிசு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் விவசாயிகள் சொல்கிறோம். இதை விவசாயிகள் கடைபிடித்து அதிக லாபம் பெறுறாங்க. மத்திய அரசோட மண்வள அட்டை இயக்கம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இது போன்ற அனைத்து விவசாயிகளும் தங்கள் மண்ணை டெஸ்ட் பண்ணி மண்ணின் நிலை அறிந்து நாங்கள் சொல்கிற பரிந்துரையின்படி விவசாயம் செய்து அதிக மகசூல் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அரியலூரில் உள்ள தனியார் பள்ளியில் தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றின் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான அடைவுத் தேர்வு குறித்த ஆய்வுக் கூட்டம் அண்மையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு அடைவுத் தேர்வு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். கல்வியில் பின்தங்கிய மாணவர்களை கண்டறிந்து அவர்களை கல்வியில் சிறந்தவர்களாக மாற்றும் வகையில் அடைவுத் தேர்வு கொண்டுவரப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு எவ்வாறு பாடங்களை நடத்தினால் புரியும் என்பதை ஆசிரியர்கள் அறிந்து அதற்கேற்றவாறு பாடங்களை நடத்த வேண்டும். மாணவர்கள் வகுப்பறையில் ஆர்வத்துடன் பாடங்களை கற்கும் வகையில் இருபத்தி இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி மூன்று வகுப்பறைகள் ஸ்மார்ட் வகுப்பறைகளாக கொண்டு வரப்பட்டுள்ளது. எனவே மாணவர்கள் எல்லா விதத்திலும் ஆர்வத்துடன் கல்வி பயிலும் வகையில் வகுப்பறைகளை மாற்றியுள்ளோம். மாணவர்களுக்கு தரமாகவும் பாடங்களை புரியும்படியான கல்வியை கொடுக்கிறோமா என்பதை ஆசிரியர்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். மாணவர்களின் மொத்த தேர்ச்சி விகிதம் என்பதை விட புரிதலுடன் தேர்ச்சி விகிதம் உள்ளதா என்பதை கண்டறிந்து அதற்கேற்றவாறு பாடங்களை கற்பித்தால் நல்ல சமுதாயத்தை ஆசிரியர்களால் ஏற்படுத்த முடியும். கல்வி கற்பதில் உள்ள புதிய தொழில்நுட்பத்தையும் ஆசிரியர்கள் பின்பற்ற வேண்டும். எனவே வளமான மாணவர் சமுதாயத்தை உருவாக்க புரிதலுடன் திறன்மிக்க மாணவர்களை உருவாக்க தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் தீயணைப்பு அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் வடகிழக்கு பருவமழையின் போது ஏற்படும் இடர்பாடுகள் மற்றும் துயர் துடைப்பு மீட்புப் பணி முன்னேற்பாடுகள் குறித்த செயல்முறை விளக்கம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி முன்னிலையில் அண்மையில் செய்து காண்பிக்கப்பட்டது. இதில் மழை வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய முதலுதவி சிகிச்சை, பருவமழையின் போது கட்டிடத்தின் மேற்கூரை மற்றும் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி உள்ளவர்களை எவ்வாறு மீட்பது, திடீரென ஏற்படும் மின் விபத்துகளில் சிக்கியவர்களை மீட்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு இடர்பாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்பது குறித்த செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. இதில் அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்ட ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மையம் சார்பில் மத்திய அரசின் தீன் தயாள் உபாத்யாயா கிராமின் கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் கிராம மற்றும் நகர்ப்புறத்திலுள்ள படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் அரியலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அண்மையில் நடைபெற்றது. இம்முகாமில் டிவிஎஸ், அப்போலோ, எம்ஆர்எஃப் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனத்தில் காலியாக உள்ள பல்வேறு நிலை பணியிடங்களுக்கு பணியாளர்களை நேர்முக தேர்வின் மூலம் தேர்வு செய்தனர். இதில் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐந்தாம் வகுப்பு முதல் பொறியியல் படிப்பு வரை படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த வேலைவாய்ப்பு முகாமை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தொடங்கி வைத்து நேர்முக தேர்வையும் பார்வையிட்டார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமனம் பெற்ற இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா ஆகியோர் வழங்கினர். அரியலூரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் மத்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சார்பில் செய்தியாளர்களுக்கான பயிற்சி அரங்கு சென்னை மண்டல தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் இயக்குனர் அருண்குமார் தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. பயிற்சியில் வேளாண்மை, சமூக நலத்திட்டம், குழந்தைகள் பாதுகாப்புத்துறை, வங்கி உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு அவரவர்களின் துறைகளில் மத்திய மாநில அரசுகளால் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும், அதில் பயனடையும் முறைகள், அதனை செய்தியாளர்கள் எவ்வாறு மக்களிடம் கொண்டு செல்வது என்பது குறித்தும் பேசினர்.